Hi friends, welcome to Jaya's Garden. தண்ணி ஊற்றலான்னு மேலே வந்தேங்க. இது என்னென்னா, நீ தண்ணி ஊற்றாத அப்படிங்கிற மாதிரி மழை பெய்யவெல்லாம் மாட்டேங்குதுங்க. ஆனால் மேல் மண் மட்டும் நனைஞ்சிருது. இங்கே பாருங்களேன், லேசாக மேல் மண் நனைஞ்சிருக்கு. சரி, எல்லா மேல் மண்ணும் நனைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தா இங்கே பாருங்கள், மாயன் கீரையெல்லாம் சுத்தமாக தண்ணியே இல்லை, எப்படி காஞ்சிருக்கு. ஆனால் அடியில் ஈரப்பதம் இருக்குது. ஸோ அதனால் நான் இப்போ வந்து தண்ணி ஊற்ற போகிறது இல்லைங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி இருக்கும்போது நம்ம ஏன் அதை ஊற்றிச்சு, ஒருவேளை சாயந்தரம் வந்து பார்த்துட்டு ஒரு வேளை வாடி இருந்துச்சுன்னா அப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா எப்போவுமே வந்து தண்ணி இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி கருப்பாக இருக்கும்போது மழையே பெய்யலை, லேசாக சட சடன்னு இந்த தீர்த்தம் இப்படி தெளிப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஆனால் பாருங்கள், ஈரப்பதம் இருக்குது. நம்ம இதில் போய் தண்ணி ஊற்றினோன்னா சில நேரங்களில் அந்த தண்ணி அப்படி ஊற்றுறது அதுங்களுக்கு ஒத்துக்காது. ஓவர் வாட்டரிங் மாதிரி அது ஏதாவது ஆகிடும். ரெண்டாவது, நம்ம அவ்வளோ தண்ணி ஊற்றுறத விட மழை வந்து லேசாக அப்படி தீர்த்தம் தெளித்து விட்ட மாதிரி தெளித்தா கூட அந்த மழை நீரில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து இவங்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருப்பாங்க. ஸோ அப்போ நம்ம எதுக்கு இவங்களுக்கு தண்ணி நிறைய ஊற்றிட்டு, ஸோ லேசாக அடி இப்படி வந்துட்டு இப்படி போனால் கூட நம்ம வந்து தண்ணி ஊற்றுறதில்ல. மேல் மண் கூட எல்லா செடியும் நனையலை, அது கொஞ்சம் செடி தான் நனைஞ்சிருக்கு. ஆனாலும் நான் இப்போ தண்ணி ஊற்ற போகிறதில்ல. ஈவினிங் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவைப்பட்டால் தான் தண்ணி ஊற்றுவோம், இல்லைன்னா நாளைக்கு தான் ஊற்ற போகிறேன். ஸோ இன்றோட 4வது நாள், மழையே பெய்யலைனாலும் 4 நாட்களாக தண்ணி ஊற்றலை. ஸோ இந்த மாதிரியெல்லாம் மாடி தோட்டத்தில் நம்ம பார்த்து தான் தண்ணி ஊற்றணும். கண்ணை மூடிட்டு வந்தேன்னா தண்ணி ஊற்றிடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அதில் தான் வேரலுகள் வந்துச்சு, பூச்சி வந்துச்சு, அது வந்தது, இது வந்தது, செடி செத்து போச்சு, ஃப்ரெஷ்ஷாக வேலை, இப்படிலாம் நிறைய பிரச்சனைகள் சொல்கிறீங்களே, அதுக்கெல்லாம் இது ஒரு காரணம். ஸோ எப்போவுமே வந்து மண் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுங்க. ஓகேங்களா? பாய்.